கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். ஆம், இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கூட ஆல்ரெடி நம்ம கூட பேசியிருக்காரு ஒரு வீடியோல. உற்று பார்ப்பதினால், அதாவது நம் கண்களை இயேசுவின் மீது பதிய வைப்பதினால் கிடைக்கும் நன்மைகள் அப்படிங்கிற வார்த்தைகளே நம்ம கூட ஒரு வீடியோல பேசியிருக்காரு. அதே வார்த்தையை தான் இன்னைக்கு பார்ட் டூவா ஆண்டவர் நம்ம கூட பேசுறாரு. அதனால நமக்கு உற்று இயேசுவின் மீது நம் கண்களை, அதாவது மனிதர்கள் மீதோ இல்லை பணத்தின் மீதோ இல்லை பொருட்களின் மீதோ இல்லை நம்ம வேலையின் மீதோ நம் கண்களை அவர் வைக்காமல் இயேசுவின் மீது நம் கண்களை வைப்பதினால் கிடைக்கும் ஆசீர்வாதங்கள், கிடைக்கும் நன்மைகளை நாம் ஆல்ரெடி ஒரு வீடியோல பார்த்துருக்கோம். என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு ஆண்டவர் நம்ம கூட பேசினார் அப்படின்னா, ஒரு ரீ ரீகால் பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நன்மைகள், நம்மளை மற்றவர்கள் திரும்பி பார்க்க, நம்மளுடைய வாழ்க்கை இப்படி இந்த எந்த அளவுக்கு மோசமா இருந்தாங்க, இன்றைக்கு அவர்கள் ஆண்டவரை நோக்கி பார்த்ததுனால அவர்கள் இப்படி வாழ்க்கையில முன்னேறி இருக்கிறார்களே, ஆண்டவர் இவர்களை உயர்த்தி வச்சிருக்காங்களே அப்படின்னு நம்மளை திரும்பி பார்க்க, மற்றவர்கள் நம்மளை திரும்பி பார்க்கும்படியாக ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம்ம நன்மைகளை கொடுப்பார். இரண்டாவது, மற்றவர்களுக்கு நாம் கொடுக்கிற ஒரு வாழ்க்கையை, ஒரு செழிப்பான வாழ்க்கையை நமக்கு நன்மையை கொடுப்பார், ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஆஹ் மூன்றாவதாக, நாம் மற்றவர்களை தூக்கி விடுகிற தூக்கி விடுகிற அளவுக்கு நாம் மற்றவர்களை, விழுந்து போனவர்களை, ஆஹ் இருதயத்தில் காயப்பட்டவர்களை, ஆஹ் இன்னும் பல காரியங்களினால் வீழ்ந்து போனவர்களை தூக்கி விடும்படியான ஆஹ் தூக்கி விடும்படியாக நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்து அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தால் நிரப்பி நாம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியான ஒரு நன்மையை நமக்கு கொடுப்பார். இன்னொன்று, ஆஹ் நாம் தேவனை உற்று பார்ப்பதினால், நாம் தேவனை ஆஹ் நம்முடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைப்பதினால் நம் மூலமாய் பல அதிசயங்களை செய்வார். ஆஹ் இயற்கைக்கு மாறான, ஆஹ் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை நம் மூலமாக இயேசு கிறிஸ்து செய்வார் அப்படின்லாம் பார்த்தோம். இன்றைக்கு அதற்கு தொடர்ச்சியாக ஆண்டவர் நம்ம கூட பேசுறாரு. அப்போஸ்தலர் எழுதின அது நம்ம அந்த நன்மைகள் உற்று பார்ப்பதினால் கிடைக்கும் நன்மைகளை நம்ம அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்துல பார்த்தோம். இன்றைக்கு அப்போஸ்தலர் பதிமூணாம் அதிகாரத்துல அதே உற்று பார்க்கறதுனால இங்க ஒருத்தருக்கு, அங்க பேதுரு யார், அங்க யாரை உற்று பார்த்தா, இயேசுவை யார் உற்று பார்த்தா, தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது யார் பதிய வைத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேதுருவும் யோவானும் தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைத்தார். இங்க யாரு தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைக்கிறா அப்படின்னு பாத்தீங்கன்னா, பவுல். பவுல் என்கிற அப்போஸ்தலர் வந்து தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது வைக்கிறார். அதாவது உற்று பார்க்கிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் போகிறார். உற்று பார்க்கிற அனுபவத்துக்குள்ளாய் போகும்போது அவருடைய வாழ்க்கை எப்படி மாறினது அப்படிங்கிறதை நாம் பார்க்க போறோம். பதிமூணாம் அதிகாரம், அப்போஸ்தலர் எழுதின நடபடிகள் பதிமூணாம் அதிகாரத்துல ஆஹ் ஒன்பதாம் வசனத்துல பாத்தீங்கன்னா, அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்தாவினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்க்கிறது, உற்று பார்த்து, அதாவது இந்த உற்று பார்க்கிற அனுபவம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஹோலி ஸ்பிரிட், அந்த ஆன்மீகத்துக்குள்ள போறதை நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி, ஆண்டவர் பேசியிருக்காரு நம்ம கூட. ஸோ அதேதான் அங்க பேதுரு யோவானும் ரொம்ப ஆன்மீகத்துக்குள்ள போகும் பொழுது அப்படிப்பட்ட நன்மைகளாம் அவர்கள் மூலமா செய்தாரு. இன்னைக்கு ப- அஹ் பவுல் வந்து ஆஹ் பவுல் வந்து இயேசுவை உற்று நோக்கும் போது ஒரு ஆன்மீகத்தை வளர்ந்தவரா இருக்கும் பொழுது அவர் மூலமா என்ன செய்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதோடைய பின்னணி, அதாவது சுச்சுவேஷன், சினாரியோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுலும் ஆஹ் இவ- இவர் வந்து யாரு கூட போய் ஆண்டவர் ஊழியம் மினிஸ்ட்ரி செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவுல் பவுல் வந்து பர்னபா கூட ஒரு ஊழியம் ஒரு மினிஸ்ட்ரி செய்கிறார். இந்த பவுலும் பர்னபாவும் என்ன பண்றாங்க அப்படின்னா, போயிட்டு இயேசுவை பத்தி, இயேசு நல்லவர், அவர் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்ற இடத்துல நேரத்துலதான் வந்து என்ன பண்றாரு அவங்க, ஆஹ் பாப்போ அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு போறாங்க. அதாவது பாப்போம் அப்படிங்கிற ஒரு, அதாவது ஒரு தீவுக்கு போய் அந்த தீவுல ஒரு பாப்போ பட்டணம் அப்படிங்கிற ஒரு பட்டணம் இருக்கு. ஓகேங்களா? எஸ், பாப்போ அப்படிங்கிற ஒரு பட்டணத்துக்கு போய் ஆறாம் அதிகார வசனத்துல பாத்தீங்கன்னா, அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்த போது பர்யேசு என்னும் பர் பேர் கொண்ட மாய வித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள். ஸோ பாப்பா பட்டணத்துல யார் இருக்கிறா அப்படின்னா, ஒரு மேஜிஷியன், மேஜிக் பண்ற ஒருத்தர், மாய வித்தை செய்யற ஒருத்தரை இருக்கிறாங்க. அவனை பாக்குறாங்க. அவன் யாரு கூட இருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாய வித்தைக்காரன் ஒரு அதிகாரி கூட, ஒரு தலைவர் கூட, ஒரு பெரிய தலைவர் கூட அவர் இருக்கிறார். அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான். செர்கியு பவுல் அப்படிங்கிற ஒரு அதிபதி, ஒரு தலைவர், ஒரு அதாவது நம்ம இப்போ இந்த காலத்துல சொல்ல போனா ஒரு மினிஸ்டர் இல்லைன்னா ஒரு சிஎம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மினிஸ்டர் கூட வச்சுக்கோங்க, ஒரு மினிஸ்டர் கூட அவர் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பெரிய தலைவர் கூட அந்த மாய வித்தைக்காரன், அதாவது அந்த மேஜிஷியன் வந்து கூட இருக்கிறார். இந்த மேஜிஷியன் சொல்றதுதான் இந்த மே- கூட இருக்கிற அந்த அதிபதி கேட்டு கேட்டு லைஃப்ல அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கேட்டு கேட்டு செய்றார். இந்த டயத்துல பவுலும் பர்னபாவும் அந்த பாப்போ பட்டணத்துக்கு போய் இயேசுவை போய் இயேசுவை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இயேசுவை பத்தி அஹ், நம் இது பண்ணிட்டு இருக்கப்ப அதை அவர் வந்து அதிபதி கேள்விப்படுறாரு. இந்த அதிபதி கேள்விப்பட்ட உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, இவங்களுடைய இ- இவ- இ- மக்கள் எல்லாம் இவங்களுடைய அஹ், இவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நிறைய வாழ்க்கை மாறி இருக்கு, நிறைய அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்குது, நம்மளும் இவங்களுடைய வார்த்தைகளை வ- இவங்க இவங்க சொல்ற வ- ஆண்டவருடைய வசனத்தை கேட்போம், நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வித்தியாசமா ஹம், போ- ம- எப்ப பார்த்தாலும் மெஜிஷியனுடைய வார்த்தையை கேட்டு போர் அடிச்சு போய் என்ன பண்றாரு, வித்தியாசமா அவங்களுடைய வார் ஆண் அவர்கள் மூலமா ஆண்டவர் கடவுள் நம்ம கூட என்ன பேசுறது, கடவுள் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன வச்சிருக்கிறாருன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஆள் அனுப்பி கூப்பிடுறாரு. இது அந்த மாய வித்தைக்காரனுக்கு பிடிக்கல. இவ்வளவு நாள் நம்ம பேச்சு கேட்டு அஹ் அவருடைய லைஃப்ல அடுத்த மூவ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பேச்சு கேட்டு போய்கிட்டு இருந்தவர் இன்னைக்கு அவங்களுடைய பே அவங்களுடைய வார்த்தையை கேட்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்காம, அவங்களுக்கு பிடிக்காம என்ன பண்றாரு இந்த மாயவித்தைக்காரன், அப் மாயவைத்துக்காரன் என்ற அர்த்தம் கொள்ளும் பெயருடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி, அதாவது இயேசுவை விசுவாசிக்க கூடாதபடிக்கு என்னெல்லாம் நிறைய வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான். அந்த பவுலு பவுலோடையும் பர்னபாவை நீங்க இயேசுவை பத்தி நீங்க அவர்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு அப்படி என்னென்னமோ எதிர்த்து நிக்கிறான். போயிட்டு அவங்களுக்கு பிரச்சனை பண்றான். நீங்க போய் அவங்ககிட்ட போய் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லக்கூடாது, ஆஹ் இயேசுவை நீ விசுவாசிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த அதிபதி இயேசுவை விது விசுவாசிட்டா நம்மளை தேட மாட்டான், நம்மளை கூப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, இந்த அதிபதியை போயிட்டு ஆஹ் அந்த அவங்க ரெண்டு பேருக்கும் எதிர்த்து நிற்கிறான். ஸோ இங்க ஆண்டவர் பவுல் எதிர்த்து நிற்கும் போதுதான் என்ன பண்றாரு, இந்த பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்தாவினால் நிறைந்தவனை அவனை உற்று பார்த்து, எவனை, மாயவித்துக்காரனை போய், அதாவது இயேசுவை உற்று பார்க்கிறார். இயேசுவை உற்று பார்க்கிற அனுபவத்து மூலமா போயிட்டு அந்த அனுபவத்தை வச்சு போயிட்டு அந்த மாயவித்துக்காரனை போய் உற்று பார்க்கிறார். எதற்காக உற்று பார்க்கிறார் அப்படின்னா, அவருடைய இருதயத்துக்குள்ளா இருக்கிற அந்த தே பொல்லாத காரியங்கள், பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத எண்ணங்கள். இப்போ நான் பல பேர் நம்ம கிட்ட வந்து பேசுறாங்க. சில பேர் ஆசையா பேசுவாங்க, அன்பா பேசுற மாதிரி பேசுவாங்க, சில பேர் நல்லது செய்யற மாதிரியே பேசுவாங்க, நமக்கு நல்லது செய்ய மாதிரியே பேசுவ, ஆஹ் நம்மளுக்கு நல்லது சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி நம்ம வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக அந்த மாதிரிலாம் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி பேசுறப்ப நம்ம நமக்கு தெரியாது இவங்க உண்மையிலேயே நம்ம வாழ்க்கைக்கு நல்லதுதான் சொல்றாங்களா. நமக்கு தெரியும், நம்ம வெளியில பார்க்கும்போது நமக்கு ஏதோ பரவாயில்ல நல்ல வார்த்தையெல்லாம் சொல்றாங்க, தெய்வம் மாதிரியெல்லாம் பேசுறாங்க, கடவுள் மாதிரி கடவுள் வாக்கா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துப்போம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற ஒரு உள் நோக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எப்ப நமக்கு தெரியும் அப்படின்னா, ஆண்டவர் மீது நம்மளுடைய கண்களை பதிய வைக்கும் பொழுது, நாம் ஆண்டவரை உற்று நோக்கும் போது அவர்களுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிற பொல்லாங்கு, அவங்களுடைய இருதயத்துக்குள்ள கெட்ட எண்ணங்கள் நமக்கு தெரிய வரும். ஸோ அப்படிதான் போய் அவரை உற்று பார்க்கும்போது அவனுக்குள்ளா இருக்கிற அந்த மாயத்தைக்காரனுக்குள்ளா இருக்கிற கெட்ட எண்ணம் நம்மளை கெடுக்கும், அவர்களை கெடுக்கும்படியாக ஆண்டவருடைய வார்த்தையை கொண்டு போய் அதிபதி கிட்ட சொல்ல கூடாதபடிக்கு அவன் கெ கெடுக்கிறதுக்காக வருகிற அந்த எதிர்த்து நிற்கிற அந்த எண்ணம் வந்து அந்த பவுலுக்கு தெரியுது. அது வரைக்கும் அவங்க வந்து அதுல ஏன்னா அவன் வஞ்சனையா வஞ்சனையா வந்து என்ன பண்றான், தந்திரமா தந்திரமா போய் அவனை எப்படியாவது அவங்கள தடுக்கலான்னு அவங்க கிட்ட போகக்கூடாதபடி தடுக்கிறான். தந்திரமா தடுக்கிறான். தந்திரமா மீன்ஸ் உங்களுக்கு தெரியும், தந்திரமா அப்படின்னா ஒரு ஒரு நல்ல வார்த்தைகளை பேசுற மாதிரி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லி கொடுக்குறது. ஸோ அந்த தந்திரத்துமான வார்த்தைக்குள்ள என்ன ஒரு கெட்ட எண்ணம் இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது எப்ப தெரியும், நம்ம ஆண்டவர் நோக்கும் பொழுது தெரியும், உற்று போக்கும் பொழுது. அப்படிதான் தேவனை உற்று பார்த்ததுனால அவன் பவுல் போயிட்டு அந்த அது அந்த மாயவித்தைக்காரனை போய் பக்கத்துல போய் அவனுடைய இருதயத்தை போய் பார்க்கும்போது அவனுடைய இருதயம் ரொம்ப கெட்ட எண்ணமா இருக்குது. ஸோ அதை பார்த்துதான் உடனே சொல்றாரு, இது பவுல் சொல்றாரு பாருங்க, உற்று பார்த்து எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கு எல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓய மாட்டாயோ அப்படின்னு கிட்ட போய் அவரை அவரை பார்க்கும்போது அவருடைய இருதயத்தை அவர் ஆண்டவருக்குள்ளே உற்று நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் வந்து அவனுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணத்தை அதான் சொல்றாரு. கபடமும் அவர் அவங்க இருதயத்துக்குள்ள இருக்கிற கபடத்தை பொல்லாங்க வெளிப்படுத்துறாரு.
நம்ம ஆண்டவர் நம்மளுடைய கண்களை ஆண்டவர் மீது பதிய வைக்கும் போது மற்றவர்கள், ஒரு மனிதன் நம்ம கிட்ட எதுக்காக பேசுறான், என்ன விதத்துல பேசுறான், நல்ல எண்ணத்துல பேசுறாங்களா, உண்மையிலேயே நம்ம மேல இருக்கிற அக்கறையில பேசுறாங்களா, இல்ல நம்ம வாழ்க்கையை கெடுக்கணுங்கிற விதத்துல பேசுறாங்களா அப்படிங்கிற ஒரு இதை நமக்கு வெளிப்படுத்துவாங்க. அவங்களோட இருதயத்துல என்ன கபடு இருக்கு, பொல்லாங்கு இருக்கு, நல்ல நல்லது இருக்கா, கெட்டது இருக்கா அப்படிங்கிறதை நம்மளுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்துவார். அப்படிதான் இவருக்கு இந்த ப-, ப-, பவுலுக்கு வெளிப்படுத்தி காட்டுறாரு. இவன் வந்து நம்ம எப்படி இயேசுடைய வார்த்தையை அந்த அதிபதிக்கு சொல்ல விடாம தடுக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு தான் பொல்லாங்கனே அப்படின்னு சொல்றாரு. கபடு நிறைந்தவனே, பிசாசின் மணி மகனே, நீதியை செய்யறதுக்கு என்னை விடாம தடுக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா பேசுறார். பேசுறது மூலமா அவன் என்ன பண்றான், பேசிட்டு என்ன பண்றாரு, இதோ இப்பொழுதே கர்த்தருடைய கை உன்மேல் வந்திருக்கிறது, சில காலம், கொஞ்ச காலம் நீ எப்படி இருப்ப, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லாம நீ தடுத்துட்டல, அதனால நீ என்ன எப்படி இருப்ப, சூரியனை காணாமல் நீ குருடனா இருப்பாய். கொஞ்ச காலம் நீ எப்படி இருப்ப, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லாம தடுத்ததுனால நீ குருடமா குருடனா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போனா கடைசியில அதே போல அவர் வந்து குருடனாயிறாரு. இவங்க போயிட்டு அதிபதி கிட்ட, ஆஹ் அவங்க அதிபதி கிட்ட போய் சொல்லக்கூட இல்லை, வார்த்தை தேவனுடைய வார்த்தையை சொல்லக்கூட இல்லை. அப்பொழுது அதி அதிபதி ஆஹ் சம்பவித்ததை கண்டு கர்த்தருடைய உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான். அதுக்கப்புறமா போயிட்டு அவங்க போயிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து உபசி உபதேசித்து சொல்லி சொன்ன உடனே அவங்க போய் என்ன பண்றாரு, அதிபதி விசுவாசிச்சு அது தேவனுடைய வா இதுதான் இவருடைய வார்த்தை, கடவுள் வார்த்தை, நம்ம இவ்வளவு நாள் மேஜிஷியனுடைய வார்த்தை கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் ஏன்னா அது வந்து கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருக்கும்னா நம்மளோட இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதா இருக்கும், ஒரு ஜீவனை கொடுக்கிறதா இருக்கும், உற்சாகம் கொடுக்கிறதா இருக்கும். ஒரு இருதயத்துல ஒரு இனம் புரியாத நம்ம இதுவரைக்கும் கண்டிராத ஒரு சந்தோஷத்தை சமாதானத்தை இந்த வார்த்தை கொடுக்கும். அதை வந்து அந்த அதிபதி உணர்ந்திருக்கார். சோ இதுதான் வந்து கர்த்தருடைய கர்த்தரை உற்று பார்ப்பதினால் வந்து ஆஹ் இந்த ஆஹ் கர்த்தர் பவுல் கர்த்தரை உற்று பார்த்ததினால, தேவனுடைய தன் தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைத்ததினால, இப்படிப்பட்ட ஒரு ஆஹ் ஆண்டவர் இவர் எப்படிப்பட்டவன் அப்படின்னு வெளிப்படுத்தினதுனால என்ன பண்ணிருச்சு, தெரிஞ்சிச்சு. அப்ப நம்மளுடைய இயேசுவின் கண்களை நாம் இயேசுவின் நாம் நம்மளுடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைக்கும் போது, இயேசுவினை உற்று பார்க்கும் பொழுது, நம்மளுடைய நம்மள நம்மள்கிட்ட பழகுறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இல்ல நம்மளுடைய நம்மளுக்கு எதிராய் வருகிற காரியங்கள், நமக்கு பின்னாடி வரப்போற காரியங்கள் என்ன, எல்லாவற்றை குறித்து நம்ம கூட ஆண்டவர் பேசுவார். நம்ம கிட்ட ஒருவேளை நம்ம பழகுறவங்க எல்லாருமே நல்லவங்க, நம்ம கிட்ட நம்மள்ட்ட ஃப்ரெண்ட்லியா பழகுறவங்க எல்லாமே நல்லவங்க, நம்ம இல்ல வேலை செய்யற இடத்துல, இல்ல நம்ம வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்க, இல்ல உறவினர்கள் கூட என்ன பண்றாங்க, நம்ம என்ன பண்ணிடுவோம், ஈஸியா நம்பிடுவோம். அவங்க நம்ம நமக்கு சொல்ற, இல்ல ஒருவேளை நம்மள பா நம்ம கிட்ட பாசமே காட்டினாலும் அந்த சில கா பாசத்தை பார்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம், அன்பை பார்த்து நம்ம அது உண்மை என்று நம்பிடுறோம். ஸோ இதெல்லாம் நம்ம நம்பி நம்பி போயிடுறோம். அப்ப நம்ம இயேசுவின் மீது நம் கண்களை வைக்கும் பொழுது இது உண்மையான அன்பு இல்ல, பொய்யான அன்பு, இது கபடமான நிறைந்த அன்பு, இது கபடம் நிறைந்த வார்த்தை, இது தந்திரமான வார்த்தை, இல்ல இது உண்மையான அன்பு அப்படிங்கிறதே நமக்கு வேறுபடுத்தி ஒரு நமக்கு நமக்கு காட்டுவார், வெளிப்படுத்தி காட்டுவார். ஏதா எது மூலமாவது நம்மளுக்கு எப்படியாவது நமக்கு என்ன பண்ணிடுவார், சொல்லிடுவார், காட்டிடுவார். இது வந்து மாயையான அன்பு, பொய்யான அன்பு, ஆஹ் இது வந்து கபடம் நிறைந்த வார்த்தை, ஆஹ் அவங்க மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். எப்போ நாம் ஏசு நாம் நம் கண்களை இயேசுவின் மீது பதிக்கும் போது, ஆண்டவரை உற்று பார்க்கும் பொழுது. அதே மாதிரிதான் இப்ப பாத்தீங்கன்னா இந்த பேது இந்த பவுல் என்ன யார் கூட ஆல்ரெடி என்ன சொன்னேன், பவுல் வந்து பர்னபாவு கூட சேர்ந்து ஆண்டவரை பத்தி சொல்லிட்டு இருக்கார். இந்த பவுல் அப்படிங்கிறது பாத்தீங்க யாரு அப்படின்னா, இந்த பவுல் வந்து கிறிஸ்தவர்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தவர் தான். ஸோ அவர் தான் இந்த இயேசு கிறிஸ்து போய் சந்திச்சு ஆஹ் ஒரு தரிசனமா காமிச்சு என்ன பண்றாரு, ஆஹ் நீ சொ கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கியே, நான் தான் அந்த இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் ரட்சி அவர் அவரும் இயேசு கிறிஸ்துக்குள்ள மா சீஷனா மாறி அவரும் ஆண்டவரை சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. இந்த பர்னபா சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல அவர் வந்து ஆஹ் இயேசுவை பத்தி முழுசா தெரியாதது தெரியாம என்ன பண்றாரு, இந்த பர்னபா கூட தான் போய் சேர்ந்துக்கிறார். பர்னபா கூட ஆஹ் சேரும்போது தான் என்ன பண்றாரு, இந்த பர்னபா தான் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறார். இயேசு கிறிஸ்து பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் என்னென்னலாம் நடந்தது, அப்படி பிறந்ததுலேருந்து அவர் மரிச்சு உயிரோடு எழும்புனது, அதுக்கப்புறம் நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த பர்னபா தான் பேதுரு பவுலுக்கு சொல்லி கொடுக்குறார் சொல்லி கொடுக்குறார். அப்போ யாரு ஃபர்ஸ்ட் இயேசுக்குள்ள வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவுல் தான், சாரி பர்னபா தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த பவுல் உற்று உற்று பார்க்குற அனுபவம் வர வரைக்கும் இந்த எல்லா வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா, இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒரு பத்தாம் வசனம் பத்தாம் அதிகாரத்திலிருந்து நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாம் அதிகாரத்துல இருந்து எஸ் ஆஹ் ஒன்பதாம் அதிகாரத்துல இருந்து பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் அதிகாரத்துல தான் போய் பர்னபா வந்து பவுலோட ப பவுலும் பர்னபாவும் மீட் பண்றாங்க. அப்பதான் அவர் போய் சேர்த்து கொண்டு அவருக்கு ஊழியம் பண்றது எப்படிலாம் சொல்லி கொடுக்குறாரு. ஸோ இந்த ப ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து பனிரெண்டாம் வசனம் வரைக்கும், பனிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும், ஒன்பதாம் அதிகாரத்திலிருந்து பனிரெண்டாம் அதிகாரம் வரைக்கும் இந்த பவுல் வந்து இயேசுவை அந்த அளவுக்கு நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே தான் இருந்தார். நோக்கி பார்க்கிற அனுபவத்திலே இருந்து கொண்டிருந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஒரு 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 ஆன்மீகத்துக்குள்ள போ போகல, அப்பதான் கற்றுக்கொண்டு வருகிறார். என்னைக்கு இந்த பதிமூணாம் அதிகாரத்துல எப்ப இயேசுவை உற்று பார்க்கிற அனுபவத்துக்குள்ள போனாரோ அப்பையில இருந்து அது வரைக்கும், இந்த ஒன்பதாம் அதிகாரத்துல இருந்து பனிரெண்டாம் அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் பத்தி எங்கெல்லாம் போனாங்க, எங்க வந்தாங்க, என்ன ஆண்டவருக்காக என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறெல்லாம் மென்ஷன் பண்றப்ப என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பர்னபா பவுல், பர்னபா அப்படிங்கிற பேர் தான் முதல்ல வரும். பர்னபாவும் பவுலும், பர்னபாவும் பவுலும் அப்படிங்கிற ஒரு இடம் தான் வரும். பாத்தீங்க பா பா நீங்க எந்த வசனத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலும் பர்னபா பவுல், பர்னபா பவுல் தான் வரும். இந்த பதிமூணாம் அதிகாரத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா, பதிமூணாம் அதிகாரத்துல இருந்து இந்த பைபிள் முடியிற வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா, பதிமூணாம் அதிகாரத்துல இருந்து இந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் முடியிற வரைக்கும் பாத்தீங்கன்னா, பவுல் பர்னபா அப்படின்னு மாறிடும். பாத்தீங்களா எப்படி ஒரு வாழ்க்கை மாற்றப்பட்டது, ஒரு டேர்னிங் பாயிண்ட் பவுலுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் வருது. அது வரைக்கும் ஒன்பதாம் அதிகாரத்துல இருந்து ஒன்பதாம் அதிகாரத்துலதான் பவுலும் பர்னபாவும் மீட் பண்றாங்க. அப்பதான் அதுல இருந்தா சொல்லி கொடுக்குறாரு. அது வரைக்கும் பர்னபாவும் பவுலும் பர்னபாவும் பவுலும் அங்கே போனார்கள், அங்கே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்னாங்க, அங்க ஒரு அற்புதத்தை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டிருக்குமே தவிர தவிர இந்த பதிமூணாம் அதிகாரத்தை இப்ப அது ஒரு அதிசயம் ஆண்டவர் வந்து ஆஹ் செய்தார் பாத்தீங்களா, இந்த அதிபதி மாயவித்தைக்காரர். இந்த வசனத்திலிருந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஃபுல்லாவே பவுலும் பர்னபாவும் பவுலும் பர்னபாவும் தான் வருமே தவிர பர்னபாவுடைய பேர் ஃபர்ஸ்ட் வரவே வராது. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பர்னபாவுடைய வாழ்க்கை பர்னபா பவுல்னு தான் வந்துச்சு. ஸோ எப்பொழுது அந்த மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் பவுலுடைய வாழ்க்கையில வந்துச்சுன்னா, இயேசுவை தன்னுடைய இயேசு தன்னுடைய கண்களை இயேசுவின் மீது பதிய வைக்கும் போது உற்று பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் ஆகி ஆஹ் அது வரைக்கும் இவன் ஆஹ் அது வரைக்கும் ஆஹ் பர்னபாவுடைய சொல்லுக்கு கீழ் பர்னபா பர்னபா தான் இவருக்கு சொல்லி கொடுத்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறமா இதுக்கு அதுக்கு அடுத்த அதிகாரத்துல இருந்தெல்லாம் பாத்தீங்கன்னா பவுலுடைய ஊழியம், பவுல் ஊழியம், பவுல் ஊழியத்தில் இவர்கள் செய்தார்கள், பவுல் ஊழியத்தில் இது செய்தார்கள், பவுலும் பர்னபாவும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பவுல் இவர்களுக்கு சொல்லி கொடுக்கிற அளவுக்கு வளர்ந்து நிற்கிறார், வளர்ந்து நிற்கிற அளவுக்கு ஆண்டவர் வந்து மாற்றுகிறார். எப்போ உற்று நோக்கும் பொழுது. அதுக்காக நான் குறை சொல்லலை, பவுலு பர்னபா தானே வந்தாரு, அப்ப அவர் மூலமா தானே பண்ணணும், கரெக்ட் தான். பர்னபாவும் ஆண்டவரை இதுக்கு மேல உற்று நோக்கி இருந்தாருன்னா கண்டிப்பா செஞ்சிருந்திருப்பாரு. ஆஹ் பர்னபாவை காட்டிலும் கற்றுக்கொண்டு, அதாவது தான் எப்படி ஆசிரியர் ஆசிரியர் மாணவன் போல, புரி புரியும் நினைக்கிறேன், ஆசிரியர் மாணவன் போல ஒரு குரு மாணவன் போல ஒரு குரு கற்றுக் கொடுத்ததை மாணவன் கற்றுக்கொண்டு ஒரு டாக்டர் கலெக்டரா மாறினா எப்படி ஆசிரியரை விட கலெக்டருக்கு தான் பவர் அதிகமாகும். அதே போலதான் இவர்கிட்ட இருந்து கற்றுக்கொண்டு இவரை விட அதிகமான ஒரு பவர்ல ஆண்டவர்கிட்ட போய் ரொம்ப நெருக்கமானதுனால ஆண்டவர் நிறைய காரியங்களை இவனை விட அவர்கிட்ட நிறைய சொல்லி கொடுக்குறார். மேபி பர்னபாவுக்கும் சொல்லி கொடுத்திருப்பார், மேபி அவரும் ஒரு ஆழத்துக்குள்ள போயிருந்தேன்னா கண்டிப்பா சொல்லி கொடுத்திருப்பார். அவர் போகல போல இருக்கு, நம்ம அந்த அதை பத்தி போக வேண்டாம். பவுலு பவுல் வந்து இன்னும் ஆண்டவருக்குள்ள நெருங்க நெருங்க என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெரிய ஆளாக ஒரு பெரிய தலைவராக மாறிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு டேர்னிங் பாயிண்ட்டை இயேசு கிறிஸ்துவை உற்று நோக்குவதன் மூலமாய் அவனுக்கு கிடைத்தது. கர்த்ததாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே இயேசப்பா, இந்த பாக இரண்டாம் பாகத்துக்காக இயேசுவின் நம் என் எங்களுடைய கண்களை அப்பா உங்க மீத வைப்பதின் மூலமாக கொடுத்த இந்த இரண்டாம் பாகத்துக்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த பார்ட் டூல நீங்க எங்களோடு நீங்க பேசின வார்த்தைகளுக்காய் நன்றி. நாங்களும் அப்பா அப்பா எங்களுடைய கண்களை உங்க மீது பதிய வைத்து அப்பா உங்களை உற்று நோக்குவதன் மூலமாக எங்களுக்கு நிறைய காரியங்கள் கிடைக்க அப்பா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை எல்லாரும் திரும்பி பார்க்கும்படியாக அப்பா இயேசப்பா யார் எங்களுக்கு எங்க கூட பேசுறவங்களா யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு எங்களால இப்ப கணிக்க முடியல தகப்பனே. அப்பா எல்லாரையுமே நாங்க நம்ப வேண்டிய சூழ்நிலைக்குள்ள வந்திருக்கோம். இல்ல அப்படின்னா யாரையுமே நம்ப முடியாத சூழ்நிலைக்குள்ள நாங்க நாங்க இருக்கிறோம். இயேசு சுவாமி நீங்க வெளிப்படுத்துங்கப்பா. நாங்க உங்களை உற்று நோக்குவதன் மூலமாக நீங்க சொல்லியிருக்கீங்களே தகப்பனே, எங்களோட பேசியிருக்கீங்களே, எங்களுடைய கண்களை உங்கள் மீது பதிய வைப்பதன் மூலமாக உங்கள் கூட பழகுறவங்க யார் நல்லவங்க கெட்டவங்க என்பதை நீங்கள் அப்பா வெளிப்படுத்தி காட்டுவீங்க அப்படிங்கிறத எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களே தகப்பனே. அதை நாங்கள் ஃபாலோ பண்ண நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் மீது உங்கள் கையை கண்களை பதிய வைத்து இந்த ப- இப்படிப்பட்ட நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. ஆமென்.